இந்த இளங்காலை போதில் செவி திறந்து காத்திருக்கும் இனியவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் இரண்டு இடங்களை பார்வையிட வேண்டும். இரண்டுமே புதுக்கோட்டை மாவட்டத்து ஊர்களில் உள்ள கோயில்கள். ஒன்று கீரனூர் உத்தமநாதர் கோயில், மற்றொன்று விளாங்குடி திருவண்ணி உடையார் கோயில். இந்த இரண்டு கோயில்களிலும் சோழர் காலத்தில் நிகழ்ந்தேறிய இரண்டு அருமையான செயற்பாடுகளை தெரிந்து கொள்ளவே இந்த பயணம். நல்லவை கேட்க எவ்வளவு தொலைவு வேண்டுமானாலும் பயணிக்கலாம் தானே. பயண வழியில் முதலில் இருப்பது கீரனூர்தான் என்றாலும் காலத்தால் முற்பட்ட செயல் நிறைவேறிய இடம் விளாங்குடிதான். அதனால் முதல் ராஜராஜர் காலத்தில் திரு இறையான்குடி என்று அழைக்கப்பட்ட விளாங்குடிக்குள் நுழைவோம். பொதுவாக கோயில்களின் வாழ்க்கை அவற்றிற்கு அளிக்கப்பட்டிருக்கும் நிலங்களின் வருவாய் சார்ந்தே அமையும். பொன்னும் காசுமாய் தரப்பட்ட கொடைகளும் நில முதல்களாகவே மாறி கோயில்களுக்கு நெல்லளந்தன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அந்நாளில் கோயில் பொருளாதாரம் நெல் பொருளாதாரமாகவே இருந்தது. அன்றாட வழிபாடு, படையல், விளக்குகள், விழாக்கள், கோயில் ஊழியரின் ஊதியம் என எல்லாமே நெல் மதிப்பில்தான் நிபந்தங்களாய் நீடித்தன. கோயில் சார்ந்த ஏதாவது ஒரு செயற்பாட்டிற்கு வழங்கப்பட்ட நிலம் விளையாது போனாலும் அந்த குறிப்பிட்ட செயற்பாடு நின்று போகும் அளவிற்கு நிலைமை சீர்குன்றும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் விளாங்குடியில் இப்படியொரு நிலை உண்டாயிற்று. இறையான்குடி கோயிலுக்கு விற்கப்பட்ட நூற்றுவேலி எனும் பெயருடைய நிலம் அதற்கு நீரளித்த குளத்தின் கரைகள் உடைந்து நீரற்று போனதால் வறண்டது. கோயிலார் முயற்சிக்கு மீறிய பணியாய் கைவிடப்பட்ட நிலையில் சுற்றிலும் புதர் மண்டி காடாய் செடிகளும் சிறுமரங்களும் மண்டின. நூற்றுவேலியால் தழுவப்பட்ட கோயில் ஊழியர் குடும்பங்கள் வரவிழந்து வாடின. செய்வதறியாது கோயிலார் ஊராட்சியின் உதவியை நாடினர். நூற்றுவேலி விக்கிரமகேசரி சதுர்வேதி மங்கலம் என்னும் பிராமண குடியிருப்பின் கீழ் இருந்தமையால் கோயிலார் துன்பம் தீர்க்க ஊராட்சி கூட்டப்பட்டது. எந்த குளம் காடாய் மாறியதோ அதன் கரையிலேயே கூட்டம் அமைந்தது. உண்மை நிலையறிய காட்சிகள் கண்ணெதிரே. சோழ பேரரசின் படைத்தலைவர் முடிகொண்ட சோழ விழுப்பரையர் பொறுப்பேற்றார். நூற்றுவேலியின் குளம் சீரமைக்கப்பட்டது. காடு முற்றிலுமாய் அகற்றப்பட்டு நிலம் சீர்மை பெற்று வயலாய் வளமானது. செயல் முடித்த படைத்தலைவருக்கு நன்றி பாராட்டிய ஊராட்சி அவர் தாயின் பெயரை அப்பகுதிக்கு வழங்க நூற்றுவேலி பாசூர் நங்கை நல்லூராய் புதுப்பிறவி கண்டது. பொதுக்காலம் பதினோராம் நூற்றாண்டில் நிகழ்ந்த இந்த நற்பணிக்கும் கீரனூர் ஒப்பந்தத்திற்கும் இடையில் ஒரு நூற்றாண்டு இடைவெளி. சீர்குலைந்த சுற்றுப்புறத்தை கோயில் வேண்ட ஊராட்சி கூடி பேச அரசு அலுவலர் சீரமைத்த வரலாறு விளாங்குடி காட்சியில். கீரனூர் அப்படி இல்லை. அது முன்னெச்சரிக்கை ஒப்பந்தம். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நிகழ்ந்த அழிவுகள் உறுத்தியோ அல்லது அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாதென்ற நோக்கிலோ கீரனூர் மக்கள் கூடினர், கலந்துரையாடினர். மழைக்கு மரங்கள் வேண்டும், மழை நீர் சேமிக்க நீர் நிலைகள் வேண்டும், இந்த இரண்டிற்கும் எந்த தீங்கும் நேரக்கூடாதென்று அவர்கள் நினைத்தனர். பொதுவாக தீங்குகள் பகை முன்னிட்டே நேர்வதாலும் பகை எப்போது வேண்டுமானாலும் யார் இடையிலும் விளையும் என்பதாலும் ஒப்பந்தம் இப்படி எழுதப்பட்டது. ஊர் மக்களாகிய எங்களில் யாருக்கு யார் மீது பகை தோன்றினாலும் அப்பகை எவ்வளவு காலம் நீடித்தாலும் பகையாளியின் குளம், கிணறு முதலிய நீர்நிலைகளுக்கோ அவற்றைச் சுற்றியும் அல்லது அவற்றின் கரைகளில் வளரும் அவர்களுக்கு சொந்தமான மரங்களுக்கோ எந்த தீங்கும் எக்காலத்தும் செய்ய மாட்டோம். யாரேனும் இந்த ஒப்பந்தம் மீறினால் அவர் செய்யும் அழிவிற்கேற்ப அவரது நிலத்தை கோயிலுக்கு தர வேண்டும். மரம் வெட்டினால் அரைக்காணி நிலம், ஏற்றத்திற்கான மரம் அழித்தால் காணி நிலம், கிணறு அழித்தால் அரைமாச்சை என தண்டனையின் அளவு இடத்திற்கேற்ப. இந்த ஒப்பந்தம் கீரனூர் எல்லைக்குள் மட்டுமன்று, கீரனூர் மக்கள் எங்கு சென்று வாழ்ந்தாலும் இந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படுவர். நாம் புகுந்த எல்லா இடங்களிலும் இந்த ஒழுங்கு பின்பற்றப்படும் என்கிறது கல்வெட்டு. விளாங்குடியில் கோயில் வேண்டியது, ஊரவை கூடியது, உயர் அலுவலர் உதவினார். கீரனூரில் காட்சியே வேறு. ஊர்வாழ் மக்கள் கூடினர். உரையாடல் வழி இழப்புகள் தவிர்த்தனர். ஊரே கூடி ஒழுங்குபட்டதால் நீரும் மரமும் பிழைத்தன. எவ்வழி நல்லவர் மக்கள் அவ்வழி பிழைத்தனை வாழிய நிலனே.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் கல்வெட்டு ஆய்வாளர் இரா கலைக்கோவன் அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.